அசமுகி புலம்புறு படலம் என்று ஒரு படலம் வருகிறது கந்தபுராணத்திலே. அசமுகி இப்பொழுது கையறுபட்டு தன் தாய் சூரபன்மன் முதலியோரை எல்லாம் பார்த்து தன் குறையை சொல்லி அழுவதை குறிப்பதுதான் இந்த படலம். ஆட்டின் முகமுடைய ஒடியவளாகி அசமுகி சபா மண்டபத்தின் அருகில் சென்றாள். மாயம் செய்யும் தாயாகிய மாயை உறவினர்கள், மருமக்கள், வலிமை மிக்க தமையன்மார்கள் எல்லாவரையும் தம் மனதிலே நினைத்தாள். அந்த இடத்தினின்று திருமகள் ஓடிச் சென்றிடுமாறு கதறி அழத் தொடங்கினாள். அவள் அழுதது திருமகள் ஓடுற மாதிரி ஆயிப்போச்சு. மறிமுகமுடைய தீயால் மன்றினுக்கு அணியனாகி கிரி செய்யும் அன்னை தன்னை கேலிரை மருகு ஆளோரை திரளுடை முன்னையோரை சிந்தையில் உன்னி ஆண்டை பொறிமகள் இரியல் போக கதறிய புலம்பலுற்றாள் என்று சொன்னார். தாயே, மனம் மிகுந்த கொன்றை மலர் மாலையை தன் சடைமுடியிலே அணிந்த சிவபெருமான் திருவுருள் புரிந்தாரே, அந்த நாளிலே எம்முன் வந்து தோன்றினாய். நீ உம்மை விட்டு அகலாது பாதுகாப்பேன் என்று நீ சொன்னாய். அந்த மொழியினை தவறிவிட்டாய். நான் கையில் இழந்துள்ள மையை இந்த கையெல்லாம் இருக்குது நீ பார்க்கலையா? கண்டு அஞ்சாதே என்று சொல்லவும் இல்லை. இது தகுமா தாயே? இளையவளாகிய நான் பெண்ணாக பிறந்தடைந்துள்ள இந்த இழிநிலை எப்போது நீங்கும் என்று அழுதார். அம்மாவை பதில் சொன்னான். பெரியாரும் இதழி முடி பண்ணவர் போன் அருள் புரிந்த மேனால் வந்தாய், பிரியாது நுமை போற்றி திரிவன் என்றாய், அம்மொழியும் பிழைத்தாய் போலும் அறியாயோ கரம் போனது அஞ்சல் என்றாய், இலைதகுமோ அன்னே அன்னே சிறியேன் நான் பெண் பிறந்து பட்ட பரிபவம் என்று தீரும் ஐயோ என்று சொன்னார். தந்தையானவர் தான் பெற்ற ஆண் பிள்ளைகளிடத்தில் அன்பு காட்டுவார். தாயானவர்கள் தான் பெற்ற பெண் பிள்ளைகளிடத்தில் மகிழ்ச்சியை காட்டுவார்கள். இது உலக வழக்கு. ஆனால் நீ என் துன்பத்தை போக்க வரவில்லை. நான் கையினை இழந்து எவருடைய ஆதரவும் இல்லாமல் அயலார் போல தனித்து இந்த உயிரை வைத்துக் கொண்டிருப்பது தகுமா என்று அம்மாவை பார்த்து சொன்னார். தாதையானவர் அளித்த மைந்தர்கனே வெறுப்புறுவர், தாயர் பெற்ற மாதரார் பால் ஓகை செய்திடுவர். இது உலக வழக்கம் என்பார். ஆதலால் என் துயரம் அகற்ற வந்தாய் இலை அந்தோ ஆறுமின்றி ஏதிலார் போல் தமியேன் கரமிழந்தும் இவ்வுயிர் கொண்டு இருப்பதேயோ என்று. ஆண் பிள்ளைகள் மீது தந்தைக்கு பாசம் வரும், ஆனால் பெண் பிள்ளைகள் மீது தான் தாய்க்கு மகிழ்ச்சியே வரும். ஆனால் நீ கண்டுகொள்ளாமல் இருக்கிறாயே, இது நியாயமா? என் இனத்தவர்களே, நீங்கள் எப்படியும் வருவீர்கள் என்று அஞ்சாமல் இந்திராணியை வலிந்து கவர்ந்து மிக்க வீரமுடன் வந்தேன். பின்பு வீரமகாலன் என்பவன் என்னுடன் போரிட்டான், என் கையை வெட்டினான், அவளையும் அழைத்து சென்றான். அந்த சோலையை உடைய காட்டிற்கு ஒருவரும் செல்ல மாட்டீர்களோ? நீங்களும் அந்த தேவனுக்கு பயந்து ஒளிந்து கொண்டீர்களோ என்று தன்னுடைய சகோதரர்களை பார்த்து சொல்லுகிறார்.
வருவீர் எங்கனும் என்றே அஞ்சாது புலோமசையை வலிதே ஒவ்வி பெருவீரமுடன் வந்தேன் எனது கரதலம் துணித்து பின்னே சென்று பொறுவீர மாகாளன் அவளையும் மீட்டு ஏகினன் அப்பொதும்பர் காணில் ஒரு வீரும் செல்லீரா நமரங்கால் நீரும் அவர்க்கு ஒலித்திட்டீரோ என்று சொல்லுகிறார். அமராவதி பட்டணத்தின் மேன்மையை குறைத்தும் தேவர்களின் வலிமையை குறைத்தும் அவர்களுடைய மேன்மைக்குரிய பழமையான தன்மையை குறைத்தும் குற்றம் இல்லாத அவருடைய விருப்பத்தை குறைத்தும் புகழை குறைத்தும் வேத நெறி ஒழுகும் அவர்கள் ஒழுக்கத்தினை குறைத்தும் மிக்க சிறப்புடைய தொன்மையான ஊக்கத்தை குறைத்தும் தேவர்களை பணிவிடை செய்யும் நிலைமை கொண்டோம் என்று கருதியிருப்பீர்கள். ஆனால் ஒரு வீரன் வந்து என் கையை வெட்டினான் என்பதை அறியீர். அது உங்கள் மூக்கை அறுத்தது போல என்பதை உணருங்கள். நீங்க என்ன நினைச்சீங்க? அமராவதி பட்டணத்தின் மேன்மையை குறைத்து மதிப்பிட்டீர்கள், தேவர்கள் வலிமையையும் குறைத்து நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அவருடைய மேன்மைகள் எல்லாம் பழமையான தன்மையை குறைத்து குற்றம் இல்லாத அவருடைய விருப்பத்தை குறைத்து விட்டீர்கள், புகழை குறைத்து விட்டோம், வேத நெறி ஒழுக்கத்தினை குறைத்து விட்டோம் என்றெல்லாம் நீங்கள் அவர்கள் உங்களுக்கு பணிவிடை செய்வதை வைத்து நீங்கள் தாம் உயர்ந்து விட்டோம், அவர்கள் தாழ்ந்து இல்லை. ஒரு வீரன் வந்து என் கையை வெட்டி விட்டான் என்பதை பார்க்கவில்லையா? மூக்கை அறுத்ததில்லை, உங்க மூக்கை அறுத்தா மாதிரி இது அப்படின்னா. புறம் குறைத்தும் வலி குறைத்தும் பொங்கிய தொன்னிலை குறைத்தும் புரை உறாத வரம் குறைத்தும் புகழ் குறைத்தும் மறை ஒழுக்கம் தனை குறைத்தும் மலசி தொல்லை உரம் குறைத்தும் வானவரை ஏவல் கொண்டோம் என்றிருப்பீர். ஒருவன் போந்து என் கரம் குறைத்தது அறியீர் நும் நாசி குறைதனை போலும் காண்மின் காண்மின் என்று சொன்னான். என் கையை வெட்டதில்லடா, இது உங்க மூக்கை உடைச்சத மாதிரி அர்த்தம் அப்படின்றது. சொர்க்கலோகத்தில் வாழ்ந்த இந்திரன் இங்கு வந்து மீன் சுமந்தால் வரும் பழிக்கு அஞ்சி திகைத்து காணாமல் போனான். இங்க வந்து மீனை சுமக்கிறதுக்கு பயந்து ஓடிவிட்டான். அப்படி சென்றவன் வலிமை இல்லாதவன் என்று நீங்க சொல்லி, வலிமை இல்லாதவன் இல்லை, அவன் அனுப்பிய வீரன் ஒருவனே வந்து என் கையை வெட்டினான். அவன் அனுப்பிய வீரன் தான் என் கையை வெட்டினான். இதனால் அந்த இந்திரனின் செயல் வீட்டின் மேற்கூரையில் அக்னி தேவன் மறைந்திருந்த செயல்பட்டு. அதனால இந்திர தேவன் வந்து வீட்டின் மேற்கூரையில அக்னி தேவன் வந்து இருக்கிற மாதிரி இருக்குதுப்பா, ஞாபகம் வச்சுக்க, சாதாரண வச்சுக்காதீங்க. மேயினான் பொன்னுலகின் மீன் சுமந்து பழிக்கு அஞ்சி வெறுவி காணான் போயினான் போயினான் வலியிலன் என்று உரைத்திடுவீர் போலும். அண்ணான் ஏயினான் ஒருவனையே அவன் போந்து என் கரம் துணித்தான் இல்ல கூரை தீயினார் கரந்த திறன் ஆயிற்றே இந்திரன் தன் செயலும் ஆதோ என்று சொன்னான். எள்ளிலிருந்து பெற்ற நுண்ணிய தூள் போன்று சிறிதளவே ஆனாலும் எவர்க்கும் உள்ளத்தில் பகை இருக்குமானால் அதனால் கேடு உண்டாகும் என்று சொல்லுவார்.
எள்ளிலிருந்து எப்படி நுண்ணிய தூள் வருதோ அதுபோல அது சின்னதுன்னு நினச்சி விட்டு போயிடுது. அதனால உள்ளத்துல பகை வந்துட்டா கண்டிப்பா கேடு வரும். அது உண்மையே ஆகும். தள்ளாடி தள்ளாடி நமக்கு பணிவிடை செய்த வஜ்ராயுதத்தை தன் நீண்ட கையில் ஏந்திய இந்திரன் உள்ளத்தில் உழன்ற வஞ்சத்தால் மறைந்திருந்து எனது கையை துண்டிக்குமாறு செய்தான் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதனால பணிவிடை செய்த வஜ்ராயுதத்தையுடைய இந்திரன் உள்ளத்திலே உழன்ற வஞ்சத்தால் தான் மறைந்திருந்து எனது கையை துண்டிக்குமாறு செய்திருக்கிறான். இதை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னான். எள்ளுற்ற நுண்துகளில் துணையாகும் சிறுமைத்தே எனினும் யாருக்கும் உள்ளுற்ற புகை உண்டேல் கேடு உளது என்று உரைப்பர். அது உண்மையாமா. தள்ளுற்றும் தள்ளுற்றும் ஏவல் புரிந்து உழல் குலிச தடக்கை அண்ணல் கல்லுற்று மறைந்திருந்தே எனது கரம் துணிப்பித்தான் காண்மின் காண்மின் என்று சொன்னான். அதனால இப்போ நீங்க ஏதோ தேவ இந்திரன்லாம் பயந்து போயிட்டான்னு நினைக்காதீங்க. இப்போ அவன் வீரன் தான் அவன் கையை வச்சிருக்கிறான். எள்ளுலேருந்து நுண்ணிய தூள் தானே வரும்னு நினைக்காதீங்க. அதுதான் இப்போ நமக்கு ஆபத்து. பகை உள்ளம் இருந்தால் கண்டிப்பாக ஆபத்து வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். சங்குகள் இருக்கும் கடலின் நடுவே உள்ள வடவை எனப்படும் அக்னி தேவன். சங்குகள் இருக்கும் கடலின் நடுவே தான் இந்த வடவை தீ இருக்கும், அக்னி தேவன் இருப்பான். ஆனால் இங்குள்ள நில உலகத்துடன் கடல் முழுவதையும் காலம் பார்த்து அழிப்பது போல் அங்கிருந்து கொண்டு என் கையை துண்டித்து விட்டான். அவன் துண்டித்தது அந்த வீரன் உங்களையும் இனிமேல் அழிப்பான். தேவர்களை எளியர் என்று இகழ்ந்தீர்கள், இங்கே இருந்து என்ன செய்கிறீர்கள் என்று அவளை உசுப்பேத்தி விட்டாள் அசமுகி. சங்கிருந்த புனரிதனில் நடுவிருந்த வடவையனும் தழலின் புத்தேல் உங்கிருந்த கோலயமோடு அவை முழுதும் காலம் பார்த்து ஒழிப்பதே போல் அங்கிருந்தே என் கரம் துணித்த ஒருவனும் உங்களை மேல் அடுவன் போலும். இங்கிருந்து என் செய்கின்றீர் வானவரை சிறியர் என இழந்திட்டீரே. இரணியனுக்கு 3 தலைகள் உண்டு, அக்னி முகாசுரனுக்கு 2 தலைகள் உண்டு, வஜ்ரவருக்கு 10 தலைகள் உண்டு, வஜ்ரவாகுக்கு 10 தலைகள் உண்டு. அத்தலைகளை அவர்கள் வீணாக வளர்த்தார்களா? இத்தனை தலைகள் உடையவர்கள் இருந்து என்ன செய்தார்கள்? ஒரு தலை உடையவன் என் கையை துண்டித்து சென்றான். இங்குள்ளவர்கள் அந்த தேவர்களுக்கு அஞ்சுகிறார்கள் போலும் பாதாள உலகில் உள்ள அசுரர்களே இவர்களுக்கு எளியவர் ஆவார்கள் என்று சொன்னான். முச்சிரம் உண்டு இரணியனுக்கு, இரு சிரம் உண்டு அந்த வன்னி முகர்க்கு, மற்ற வஜ்ரவாகுவுக்கும் ஒரு பான் சிரம் உண்டே. அவை வாளா வளர்த்திட்டாரோ? இச்சிரங்கள் என் செய்யும்? ஒரு சிரத்தோன் என் கரத்தை இருத்து போனான். அச்சுரருக்கு அஞ்சுவரே பாதளத்தில் அறக்கறிவர்க்கு அழியரம்மா என்று சொன்னான்.
மூணு முகம் வச்சிருக்கான், ரெண்டு முகம் வச்சிருக்கான், எல்லாம் இருக்கிறீங்க. ஆனா ஒரு முகம் உடனே என் கையை வெட்டிட்டு போயிட்டானே, என்ன நினைக்கிறீங்க? துன்பத்தை வெளிப்படுத்துகிறாள் அசமுகி. பிறைச்சந்திரனை போன்று சிறப்புடைய சிறிய உருவமுடைய குழந்தையாயிருந்த நாளில் வானில் உள்ள இளஞ்சூரியனின் சிவந்த கதிர்களின் ஒளி தன் மீது பட கோபம் கொண்டு அந்த கதிரவனை பிடித்தான், சிறை செய்தான். மருமகனே மருமகனே, ஒருவன் என் சிவந்த கையை பிடித்து வெட்டி என்றதை எண்ணி கேட்க மாட்டாயா? இது என்ன கொடுமையோ என்று பானுகோபனை பார்த்து சொன்னான். பிறை செய்த சீருருவ குழவி ஒரு கொன்று ஒரு நாள் பெயர்ந்து வானின் முறை செய்த செங்கதிரோ நாதபமை தீண்டுதலும் முனிந்து பற்றி சிறை செய்த மருகாவோ மருகாவோ ஒருவன் இணை செங்கை தீண்டி கொலை செய்து போவதுவோ வினவுகளாய் ஈதென்ன கொடுமைதான் என்று சொன்னார். எங்கள் தாரகனே, நீண்ட கடல் சூழ்ந்த இந்த உலகை ஓரடியால் அளந்தான் திருமால். அவன் செலுத்திய சக்கர ஆயுதத்தை பொன்னாலாகிய மாலை போல் நீ அணிந்தாயே, இந்நாளில் ஒரு பழியை அணிகலனாக அணிந்திருக்கிறாய். நீ இங்குள்ள சிறிய பகைவர்கள் எல்லாம் என் கையை இழக்கும் செயலை செய்ய நீ இனிமையாக உலகத்தை ஆட்சி புரிகின்றாய். நீ மிகுந்த வலிமைதான் என்ன, தேய்ந்து போகும் சந்திரனின் தன்மை வெற்றதா என்று அவனை பார்த்து உசுப்பேத்தி விட்டான். நீண்டு அழி சூழ் உலகை ஓரடியால் அளவை செய்தோன் நேமி தன்னை பூண்டாய் பொன்னாரம் என இந்நாளும் ஓர் வழியே பூணா நின்றாய். ஈண்டாரும் குறும்பகைஞர் என் கரம்போம் திறமியற்ற இனிது வையம் ஆண்டாய் நம் தாரகனே குறைமதி நீரோ நின் பேர் ஆற்றலம்மா என்று பெருமாளின் அந்த சங்கு சக்கரமே மாலையாக வந்ததே. ஆனால் இன்றைக்கு என்னை ஒருத்தர் கை வெட்டியிருக்கான், கேட்க மாட்டேன் நியாயமா என்று அண்ணனை பார்த்து சொல்கிறாள். மருமகனை பார்த்து, பானுகோபனை பார்த்து சொன்னால், சூரியனையே பிடிச்சாயப்பா, ஆனால் நீ ஒருத்தன் என் கையை வெட்டிட்டா நீ கம்முனுக்கிறியே கண்டுக்காம அப்படின்னு அதையும் ஃபீல் பண்ணி சொல்றதை நாம் இங்கே பார்க்குறோம். அடுத்து சொல்றா, சரி, ஒரு சிறு இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம். ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகா என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் ஒரு இடைவேளைக்கு பிறகு அடுத்த தலைப்பை சந்திப்போம்.